செய்த சாதனைகள் அவருக்கே தெரியாது அப்படிங்கறத இந்த இடத்துல பெரிய ட்விஸ்டாவே இருக்குது. நிறைய அவரை பத்தின படங்கள் வச்சு ஆராய்ச்சி பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அறுபது தடவை ஐம்பது தடவைக்கு மேல எல்லாம் நீங்க படத்தை போய் பார்த்துட்டு அதுக்கான ரெக்கார்ட் எல்லாம் பண்ணி அதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க.
பார்த்துருக்கேன். வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்.
ஆஹ் எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது?
அதாவது பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் மாதிரி born with Kamal sir spoon. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும் மேம் அவரை. அதனால வந்து அவருடைய படங்களை பார்க்க ஆரம்பிச்சேன். நான் ஒரு அஞ்சாவது அஞ்சு வயசு இருக்கும்போது தலையில வந்து குடுமி வச்சுக்கிட்டு சகல கலா வல்லவன் பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுவேன். அப்படி வந்து கமல் சார் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் குருதி புனல், இந்தியன் டைம்லாம் பயங்கரமான ஒரு பயங்கரமான வெறியன் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் டென்த்து புடி முடிச்சுட்டு நான் தென்னாலி படம், ஆளவந்தான் படம் வருது. அப்பதான் வந்து கமல் சார் மேல அதிகமான ஒரு பற்று ஏற்பட்டுச்சு. அவருடைய படங்கள் அதிகமா பார்க்க ஆரம்பிச்சது. அது வரைக்கும் வீட்டுல உதைப்பாங்க. லெவன்த்துக்கு மேல சுதந்திர பறவை ஆயிட்டேன். ஸோ வந்து தென்னாலி படத்தை ஒரு எழுபது தடவை பார்க்கறது, ஆளவந்தான் பதினெட்டு தடவை பார்க்கறதுன்னு வெறும் இவர் படத்தை மட்டும்தான் அந்த மாதிரி, எல்லா படத்தையும் இல்லை, பார்த்து லேர்ன் பண்ணிக்கிறது. ஒரு ஒரு படத்துலையும் என்னென்ன வந்து அவர் புதுசா பண்றாரு பண்றாரு அப்படின்ட்டு.
என்ன கருத்துக்கள் சொல்ல வர்றாரு அப்படின்றத. சரி, இப்போ உங்களை பார்த்தா வந்து கிட்டத்தட்ட பழங்காலத்து ஆட்கள் மாதிரி இல்ல அப்படிங்கும் போது, சோ இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆக்டர்ஸ்லோடைய ஃபேனா தான் இருப்பாங்க. பர்டிகுலர் கமல் சாரோடைய ஃபேனா நீங்க வந்து சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கீங்க.
ஓகே மேம்.
அவரை மாதிரி ஒரு ரோல் மாடலா கூட நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து கெதர் பண்ணிக்கிறேன்ற விஷயம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் மேம்.
எப்படி கமல் பர்டிகுலர் கமல் சாரை மட்டும் நீங்க செலக்ட் பண்ண காரணம்?
மேம் அவர் வந்து ஃபோர்த் ஜென்ரேஷன் ஹீரோவாகவும் கூட இல்லை. அவர் வந்து நைன்டீன் சிக்ஸ்டிலேருந்தே நடிச்சிட்டு இருக்காரு. எல்லா ஏஜ் குரூப்லேயும் அவருக்கு வந்து ஹீரோஸ் இருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த க சுச்சுவேஷன்ல போயிடுறாங்க. ஆனா இவர் வந்து இப்போ ஜென் கிட்ஸ் வரைக்குமே வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்காரு கமல் சாருடைய இது. அதனால அவர்கிட்ட இருந்து வெளியே வர முடியல. அவருக்கு அப்புறம் சில நடிகர்களை பிடிக்கும், இருந்தாலும் வந்து பிரைம் இது வந்து அவரை தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
அவருடைய படங்களா இருக்கட்டும், அவருடைய அந்த புது முயற்சிகளா இருக்கட்டும், அவருடைய நேர்மையா இருக்கட்டும், அது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்.
சரி, எந்த படம் பார்த்து நீங்க இன்ட்ரெஸ்ட் ஆனீங்க?
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து சகலகலா வல்லவன் சின்ன வயசுல பார்த்து இம்ப்ரெஸ் ஆனது. ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் ஹேராம். இந்த படங்கள் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். தசாவதாரத்துல தான் வந்து அவர் மேல ரொம்ப ஒரு வெறியனா மாறிட்டேன்.
ஓ, அதாவது ஒன்பது கேரக்டர்ஸ்ல வந்து பத்து, எஸ் பத்து கேரக்டர்ஸ்ல வந்து மாறி மாறி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது தசாவதாரம்.
பத்து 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 தசாவதாரம்.